சார், இப்போது ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிறவங்கள்ட்ட கடன் வாங்கியவர்கள் ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி இப்படி வாங்கிக்கிட்டு திடீர்னு தலைமறைவாயிடுறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல பணம் கொடுத்த பொதுமக்கள் நிறைய பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் மயிலாப்பூரில் நடத்தப்பட்ட ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் முக்கிய பிரபலமானவர்களில் ஒருத்தர் வந்து பணம் வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு திரும்பி கட்டலை. இதனால் பொதுமக்கள் ரொம்ப பேர் பாதிக்கப்பட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இது போன்று ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தின் மீது, ஃபைனான்ஸ் கம்பெனியின் மீது பணம் கொடுத்த மக்கள் திடீரென்று ஒருவரால் ஏமாற்றப்படுகின்ற பொழுது அவங்க எந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க, ஏமாத்துறவங்களுக்கு அந்த மனநிலை ஏன் வருகிறது, இந்த இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு விழிப்புணர்வு செய்தியாக சொல்லுங்கள் டாக்டர்.
அதாவது பணம் நிறைய பேர் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஹார்ட் ஏர்ன் மணி ஏன் டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், while comparing with the banks அவங்க இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கொடுக்குறாங்க. பேங்க்கில் வந்து ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் கொடுக்குறாங்க. இவங்க வந்து eleven percent twelve percent interest per annum கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு அதிக ஆசை, பேராசை தான். அந்த பணம் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி போடுறாங்க. பட் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. த்ரூ அவுட்டு இந்தியாவில் நிறைய நடந்துகிட்ருக்கு. While comparing with other countries இந்தியாவில் அதிகமாக நடக்குது. தமிழ்நாட்டில் கூட நிறைய ஐயாயிரம் கோடி ஏமாற்றினாங்க, ஆயிரம் கோடி ஏமாற்றினாங்க, முந்நூறு கோடி ஏமாற்றினாங்க, எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ எல்லாமே பாருங்கள், அடிப்படையில் நம்ம போடுற டெபாசிட் பல மடங்காக அவங்க பணம் திருப்பி கொடுக்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கொடுக்குறாங்க, பல மடங்காக திருப்பி வராங்க, நிறைய கொடுக்குறாங்க. அப்படின்றதுனால தான் மக்கள் போயிட்டு அதை போடுறாங்க. இது நம்முடைய பலவீனமும் ஒரு காரணம், நம்முடைய பேராசையும் ஒரு காரணம். நான் வந்து கர்மிக் ரீதியாக இதை அணுகிறேன். மற்றவர்கள் மீடியா ரீதியாக, பிரிண்ட் மீடியா மீடியாக, சோசியல் மீடியா ரீதியாக, மற்ற மீடியா மீடியாக நாம் வரல. நம்ம கர்மிக் ரீதியாக இதை அணுகிறோம். ஒரு பணம் ஹார்ட் ஏர்ன் மணி நம்மளை விட்டு போகுது, வெளியில் போகுது, ஒரு திருட்டாக போகுது, இந்த மாதிரி ஏமாற்றமாக போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அகத்தியர் கர்மகாண்டத்தில் தெளிவாக சொல்கிறார். கர்மாவை பற்றி பேசும்போது சிலர்கள் தெளிவாக சொல்கிறாங்க. நம்ம யாருக்கோ கொடுக்க வேண்டிய பணம் யாருக்கோ கொடுக்கல, அதை இறைவன் இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறார், அவ்வளோதான். அப்போ அந்த எடுத்து கொடுக்குறான்றதுக்கு ஒரு காரண காரியம் வேணும் இல்லையா, ஒரு ரூட் வேணும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ரூட் வந்து நம்மக்கிட்டேருந்து பணம் வெளில போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதிரி வகைகளில் பணம் நிறைய போட்டால் நமக்கு நிறைய டெபாசிட் கொடுக்குது, நம்ம டெபாசிட் பண்ண மாதிரி பல மல்டி டைம்ஸ் நமக்கு பெருகி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து போய் ஏமாந்து கொடுப்பாங்க. ஸோ நாம் சொல்ல வர்றதுன்னா அடிப்படை காரணம் கர்மா தான். பணத்தை வந்து எப்பயுமே எல்லா மதங்களுமே சொல்லுது, DOCTOR ELANGO சொல்லலை, எல்லா மதங்களுமே சொல்லுது, நீ சம்பாதிக்கிற பணம் வந்து உனக்கு மட்டுமே இல்லை, நீ மற்றவர்களுக்காக கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுது. எல்லா மதங்களுமே சொல்லுது. குறைந்தபட்சம் மூணுல ரெண்டு பாகம், நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதில் மூணுல ரெண்டு பாகம். ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ்டி சிக்ஸ் ருபீஸ் தான் உங்களுக்கு, தேர்ட்டி த்ரீ உங்களுக்கு கிடையாது. மூணாக பிரிக்கும், ஒன் பர்சன்ட் விடுங்க, நெக்லிஜிபிளாக வச்சுக்கோங்க. அப்போது thirty three thirty three thirty த்ரீன்னு வரும்போது சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் நம்ம, தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் உனக்காக கொடுக்கப்பட்ட பணம் இல்லை, நீ வெளில கொடுத்துடு. பலனை எதிர்பார்க்காம, பிரதிபலனை எதிர்பார்க்காம, நன்மைகளை எதிர்பார்க்காம நீ தானம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் இருக்கு. பகவத்கீதையை வழிபடுறாங்க, பகவத்கீதையை பேசுகிறாங்க, பகவானை வழிபடுறாங்க, பகவானை பற்றி பேசுகிறாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணுறது இல்லை. பைபிளை பற்றி பேசுகிறாங்க, பைபிளை வணங்குறாங்க, பைபிள் என்ன சொன்னாலும் அதை யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. குரானை வணங்குறாங்க, குரானை ஓதுறாங்க, ஆனால் குரானை என்ன சொல்கிறாங்கன்னு ஃபாலோ பண்ணுறது இல்லை. எல்லாமே வந்து படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. ஒரு குலக்கியலாக ஒரு புரவத் மாதிரி சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் மாதிரி. அதே மாதிரி எல்லா மதங்களும் தானம் கொடு, தர்மம் கொடுணும். அப்போ தானம் தர்மம் பண்ணும் பொழுது நம்மளுடைய தீய கர்மாக்கள் நீக்கப்படுகின்றன, தீய கர்மாக்கள் போகின்றன. அப்போ எனக்கே பணம் இல்லை, நானே கடன்காரனாக இருக்கேன், நானே கஷ்டத்தில் இருக்கேன், நான் எப்படி கொடுக்கறது அப்படின்னு நம்ம உலகங்கள் நம்ம மக்கள் சொன்னாலும், இறைவன் வந்து எப்படி படைச்சிருக்காரு இந்த உலகத்தை, என்ன மாதிரி ஒரு ஃபார்முலாவில் படைச்சிருக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். இறைவன் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கும் பொழுது என்ன மாதிரி ஒரு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு உருவாக்கியிருக்கிறார், அதை நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம லைஃப்பில் ச கஷ்டப்பட மாட்டோம். மனிதன் சம்பாதிக்கிறான், அந்த சம்பாதிக்கிற மூன்றில் ஒரு பாகம் அவன் மூலமாக மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டது, ரெண்டு மடங்கு தான் அவங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அப்போ நம்ம எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ துயரம், எவ்வளோ துன்பம், என்ன கடன் இருந்தாலும் அந்த அறுபத்தி ஆறு பர்சன்ட் தான் உங்களுக்கு, மிச்சம் முப்பத்தி மூணு இல்லை நீ கொடுத்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு பல மடங்காக பணம் திரும்பவும் வரும், ஆசீர்வாதமாக வரும், அது உங்களுக்கு ஆரோக்கியமாக வரும், செல்வமாக வரும், உங்களுக்கு என்னென்ன லைஃப்பில் வேணுமோ எல்லாமா வரும். உங்கள் கையை விட்டு பணம் லாஸ் ஆகாது, வெளியே போகாது. யாருக்கோ கொடுக்க வேண்டிய பணத்தை நம்ம கொடுக்காத காரணத்தினால்தான் அது ஒரு நோயாகவோ விபத்தாகவோ வேற ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆகவோ, இப்போ இந்த மாதிரி போட்ட பணத்தை வந்து எடுத்துக்கிட்டு மற்றவங்க ஓடிடுறாங்க, அது லாஸ் ஆகுது, நம்ம கையில் கிடைக்கல. இந்த மாதிரி இது ஒரு வழிப்பறி கொள்ளை மாதிரி தான், கொள்ளை மாதிரி தான். பழைய காலத்தில் வழிப்பறி கொள்ளை இப்பயும் இருக்குது, இது ஒரு மாடர்ன் கொள்ளை. இந்த மாதிரி பணம் வெளில போகிறது எல்லாமே அடிப்படை காரணம் இவர்கள் தர்மம் செய்யாத காரணம்தான்.
கஷ்டப்படுகின்ற மக்களுக்கு, துன்பப்படுகின்ற மக்களுக்கு பிரதிபலன் எதிர்பார்க்காம இவங்க யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இவங்க ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்க, பர்சனலாக ஒருத்தர் பாருங்க. தனிப்பட்ட முறையில் கேட்டால் நான் ரெண்டு கோடி போட்டிருக்கேன் சார், எங்கள் தாத்தா காலத்துலேருந்து போட்டிருக்கேன் சார் பேட்டி கொடுக்குறாங்க. தாத்தா காலத்துலேருந்து தாத்தா போட்டார், அப்பா போட்டார், இப்போ நான் போடுறேன். தாத்தா போட்டார், அப்பா போட்டார், நான் போடுறேன். நூற்றம்பது வருஷமாக இது இருக்குது சார், இந்த நிதி நிறுவனம் இருக்குது. நூற்றம்பது வருஷமாக இது தொடர்ந்து இருக்குது. எங்கள் மூதாதையர்கள், எங்கள் ரிலேட்டிவ்ஸு, எங்கள் பேரண்ட்ஸு எல்லாமே நிறைய பேர் டெபாசிட் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு டெபாசிட் சொல்கிறாங்க. என்ன அமௌண்ட் டெபாசிட் பண்ணிங்கன்னா நான் டூ க்ரோர்ஸ் போட்டிருக்கேன், ஃபைவ் க்ரோர்ஸ் போட்டிருக்கேன், டென் க்ரோர்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இத்தனை க்ரோர் போட்டிருக்காங்களே, எத்தனை க்ரோரில் எல்லாம் எத்தனை லேக்ஸ் அல்ல எத்தனை தௌசண்ட்ஸ் வந்து தன்னை சாராத சஃபர் ஆகிற மக்களுக்கு, தன்னை சாராத துன்படுகிற மக்களுக்கு கொடுத்தாங்க? கொடுக்கல. அந்த மாதிரி கொடுத்துருந்தா இந்த மாதிரி திருடு போக வராதுன்னு நான் சொல்ல வரேன். இங்கே DOCTOR ELANGO AYUSH HOSPITAL கொடுக்குற விழிப்புணர்வு என்னன்னா, நீங்கள் தானத்தையும் தர்மத்தையும் வந்து முறையாக கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி திருடெல்லாம் போகாது. இந்த மாதிரி அன்வான்டாக டெபாசிட் பண்ணி ஏமாற மாட்டீங்க. யாரோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் வந்து உங்களை ஏமாற்றிட்டான், நீங்கள் ஏமாற்றி உங்கள் ஃபண்டு லாஸ் ஆகி போச்சு அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வராது. அப்போ ஏமாத்துறவனுக்கு என்ன, அது அது பெரிய விளக்கம் சொல்லணும், அது பெரிய சப்ஜெக்ட். அது ஏமாத்துறவன் தண்டிக்கிற வேலையை நாம் எடுத்துக்க வேண்டாம், அது இறைவன் பார்த்துப்பார். நீங்கள் அவனை ஏமாத்துறதுனால அவர் இந்த ஜென்மத்தில் வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகிறாரா, இல்லை நீங்கள் தான் இப்போ ஃபஸ்ட் டைம் அவங்கள அவங்க ஃபஸ்ட் டைம் உங்களை ஏமாத்துறாங்களா அப்படின்றது ஒரு ஆராய்ச்சிக்குரிய விஷயம், விவாதக்குரிய விஷயம். அது அது உள்ள டீப்பாக போனால் நீங்கள் கொடுக்க வேண்டிய காசை அவர் வந்து எடுத்துகிட்டு போகிறார். அவர் எடுத்துகிட்டு போய் யாருக்கோ கொடுப்பார். நம்ம ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது அவர் ஏமாற்றிட்டாரு, அவர் வந்து திருடிட்டாரு அப்படின்னு நம்ம அந்த கன்சர்ன் எம்டிஓ சேர்மனையும் நம்ம குறை சொல்லலாம். ஆனால் கடவுளுடைய பார்வையில் கடவுளுடைய அனுமதி இல்லாமல், கடவுளுடைய சம்மதம் இல்லாமல், கடவுளுடைய ஒரு விருப்பம் இல்லாமல் அந்த வேலையும் அவர் செய்ய முடியாது. ஈவன் திருடுற வேலை கூட, ஏமாத்துற வேலை கூட கடவுளுடைய விருப்பத்தோடு தான் நடக்குதுன்னு தான் கர்ம விதி. கர்ம விதி என்னன்னா, நம்ம இது நல்லது நடந்தால் கடவுள், கெட்டது நடந்தால் கடவுள் இல்லை. அப்படி இல்லை, நல்லதும் சரி கெட்டதும் சரி, each and every moment of this universe, each and every act of this universe எல்லாமே already planned by the almighty God, கடவுளால் தான் நடத்தப்படுகிறது. அப்போ இதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குது, என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நம்ம திரும்பவும் கஷ்டப்பட மாட்டோம், திரும்பவும் ஏமாற மாட்டோம், திரும்பவும் வந்து இந்த மாதிரி படுகொலையில் விட மாட்டோம். இதுக்குண்டான பரிகாரத்தை நம்ம கரெக்டாக செஞ்சு முறையாக வாழ்வோம். இதை யாரும் எந்த ஆன்மீக தலைவர்களும் எந்த சமய தலைவர்களும் எந்த ஆன்மீக இயக்கத்தை சேர்ந்தவர்களும் யாரும் ஓப்பனாக வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்றாங்க. அதுதான் இன்னைக்கு மக்களுடைய பெரிய டிராபேக்னு சொல்லலாம், பெரிய துரதிருஷ்டம்னு சொல்லலாம்.
ஸோ உங்கள் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை உங்கள் ஏதாவது ஒரு பங்கு மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு, துன்பப்படுகிற மக்களுக்கு, வறுமையில் இருக்கிற மக்களுக்கு தாராளமாக ஆசீர்வாதமாக கொடுங்க, சந்தோஷமாக கொடுங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு பல மடங்காக திருப்பி தரும். இந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் போட்டால் உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் வருமோ அதை விட பல மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும், ஆசீர்வாதமாக திரும்ப வரும். உங்களுக்கு நோய் நொடி வராது, உங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்காது, ஆக்சிடென்ட் நடக்காது. நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுக்கு நினைச்ச மாதிரியான தேவையான உறவுகள்லாம் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். உங்கள் உங்களுடைய மனதை நோகடிக்கிற மாதிரி உறவுகள்லாம் இருக்காது. நிறைய நன்மைகள் இருக்குது. தர்மம் செய்யறதுலையும் தானம் செய்யறதுலையும் கிடைக்கிற பெனிஃபிட்ஸை பற்றி பேசினா பத்து நாள் பேசலாம், பத்து நாள் பேசலாம், டே அண்ட் நைட்டாக பேசலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களை எல்லா மதங்களுமே சொல்கிறாங்க, எல்லா மதங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனாக கீழே இறங்கி சொல்லாமல் ஒரு ஹை லெவலில் ஹைடெக்கில் அப்படி ஓட்டி காட்டிட்டு போயிடுறாங்க. அதனால தான் மக்கள் தெரியாமல் கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ தயவு செய்து தர்மம் பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு தர்மம் பண்ணுங்க, கஷ்டப்படுறவங்க தர்மம் பண்ணுங்க. உங்களால் பாதிக்கப்பட்டவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த உதவி செய்யுங்க. உங்களால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஞாபகத்துக்கு வருவாங்க, தெரியும். அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது உங்ககிட்ட இருந்து பணம் அன்வான்டாக உங்களுடைய விருப்பம் இல்லாமல் நீங்கள் வருத்தப்படுற மாதிரி உங்கள் கையை விட்டு வெளில போகாது. இந்த ரகசியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்னு தான் நான் சொல்கிறேன். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.